காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். காசா போர் உண்மையான இனப்படுகொலை, ஸ்பெயின் குற்றச்சாட்டு. காசாவில் ஏற்பட்டுள்ள மோதல் ஒரு உண்மையான இனப்படுகொலை என்று ஸ்பெயின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதற்கான மாட்ரிட்டின் முடிவை தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஸ்பெயினுக்கும் இடையிலான உறவுகள் மோசமடைந்துள்ளன. இந்த நிலையில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இனப்படுகொலை செய்வதாக தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தில் முன்வைத்த குற்றச்சாட்டை இஸ்ரேல் கடுமையாக நிராகரித்துள்ளது. இஸ்ரேலுக்கு உலக நீதிமன்ற உத்தரவு ஹமாஸை வலுப்படுத்தும் பிரித்தானியா வலியுறுத்தல். தெற்கு காசா நகரமான ரஃபா மீதான ராணுவ தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ள சர்வதேச நீதிமன்றத்தை பிரிட்டிஷ் அரசாங்கம் விமர்சித்துள்ளது. இந்த தீர்ப்பு பாலஸ்தீனிய இஸ்லாமிய குழுவான ஹமாஸை வலுப்படுத்தும் என கூறியுள்ளது. உஸ்பெகிஸ்தானுக்கு விஜயம் செய்த புட்டின். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உஸ்பெகிஸ்தானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். அங்கு அவர் ஜனாதிபதி சௌகத் மிர்சியோயேவ் மற்றும் பிற உயர் அதிகாரிகளை சந்திக்க உள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் மே இருபத்தொன்று அன்று தொலைபேசி உரையாடலை நடத்தியதாக அரச தலைவரின் செய்தி சேவை தெரிவித்துள்ளது. ரஷ்ய படைகளை விரட்டி அடித்த உக்ரைன், முக்கிய பகுதிகளை மீட்ட ராணுவம். ரஷ்ய ராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட முக்கிய பகுதிகளை மீட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். கார்கிவ் பிராந்தியத்தின் சில எல்லை பகுதிகள் நமது படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. இதற்கு முன்னர் அந்த பகுதிக்குள் ஆக்கிரமிப்பு படையினர் நுழைந்திருந்தனர் என்றார். இந்த நிலையில் கார்கிவ் நிலவரம் குறித்து ரஷ்ய தரப்பினர் கூறும் தகவல் இதற்கு முரணாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு ஜனாதிபதி மக்ரோன் ஜெர்மனி பயணம். பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாள் அரசுமுறை பயணமாக ஜெர்மனிக்கு விஜயம் செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து இருதரப்பு அமைச்சரவை கூட்டமும் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் இரண்டு பெரிய சக்திகள் ஒற்றுமையை காட்ட முயல்கின்றன. தலைநகர் பெர்லினின் கிழக்கு டிரான்ஸ்டன் மற்றும் மேற்கில் மினிஸ்டர் ஆகிய இடங்களுக்கு மக்ரோன் பயணிக்க உள்ளார். இந்த பயணம் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஜெர்மனிக்கு முதன்முறையாக பிரெஞ்சு ஜனாதிபதியின் அரசு பயணமாகும். சிறிய படகுகளில் பிரித்தானியாவிற்குள் நுழைந்த மக்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இந்த ஆண்டு இதுவரை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட புகலிட கோரிக்கையாளர்கள் சிறிய படகுகளில் பிரிட்டனுக்கு வந்துள்ளனர். ஜூலை நான்கு தேசிய தேர்தலுக்கு முன்னதாக பிரதமர் ரிஷி சுனக் எதிர்கொள்ளும் முக்கிய சவாலை இது அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆபத்தான கால்வாயை கடப்பதன் மூலம் இங்கிலாந்தின் தெற்கு கடற்கரைகளில் தரை இறங்கியவர்களின் எண்ணிக்கை மூன்றில் ஒரு பங்காக குறைந்துள்ளது.
ஸ்பெயினின் பல்கேரி தீவுகளில் வெகுஜன சுற்றுலாவுக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் போராட்டம். கோடை காலத்தை முன்னிட்டு ஸ்பெயினின் பல்வேறு தீவுகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் சுற்றுலாவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குடியிருப்பாளர்கள் போதுமான வெகுஜன சுற்றுலா என்று எழுதப்பட்ட சுவரொட்டிகளை பிடித்துக் கொண்டு மிகப்பெரிய பலேரி தீவின் தலைநகரான பால்மா டி மலோர்கா வழியாக அணிவகுத்து சென்றனர். சுமார் பத்தாயிரம் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலந்து கொண்டதாக ஸ்பெயின் தேசிய போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். லிதுவேனியாவில் ஜனாதிபதி தேர்தல் ஆரம்பம். சோவியத்துக்கு பிந்தைய மாநிலத்தில் பாதுகாப்பு கவலைகள் மேலாதிக்கம் செய்யப்பட்ட பிரசாரத்திற்கு பிறகு தற்போதைய கிடானாஸ் நவுசெடா வெற்றி பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டு புள்ளி எட்டு மில்லியன் மக்களை கொண்ட பால்டிக் நாடு ரஷ்யாவின் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆக்கிரமிப்பிலிருந்து உக்ரைனின் உறுதியான நட்பு நாடாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டு புள்ளி எட்டு மில்லியன் மக்களை கொண்ட பால்டிக் நாடு ரஷ்யாவின் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆக்கிரமிப்பிலிருந்து உக்ரைனின் உறுதியான நட்பு நாடாக இருந்து வருகிறது.